I'm waiting.
Wait பண்றாங்க, நான் நேர்ல வரேன்டா.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா, மை சாங்கன்னு கேளுங்கண்ணா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
It's my feeling ஃபீலிங்கண்ணா. கட்சியில சேரணும்னு வீட்ல சொன்னேங்கண்ணா. விடலைங்க விடலைங்கண்ணா, விடவே இல்லைங்கண்ணா.
என்னப்பா முடியாதுன்றியா?
எப்படி?
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயண்ணா கட்சின்னு சொன்னேங்கண்ணா.
கொலையா கொன்றுப்பானே.
அதுதான் இல்ல.
ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கண்ணா.
பாரா.
ஓகேன்னு சொன்னாங்கண்ணா. மகளிர் அணி மாணவர் அணி கட்சின்னு வந்தாங்கண்ணா. எல்லாரும் சொன்னாங்க ஓகேங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா.
காப்பாத்துங்க, தயவு செஞ்சு காப்பாத்துங்க.
ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறனா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா. உஃப்னு.
எப்படி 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 எப்படி?
உஃப்னு.
சிரிக்கிற?
ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோம்னா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா. உங்களனா முதலமைச்சர் ஆக்குறோம்னா.
முடியுமாடா உன்னால?
ஆக்குறோம் ஆக்குறோம் உங்களை நான் முதலமைச்சர் ஆக்குறோம்னா.
ஏய், நான் அவரனும் இல்லையோ, நீ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆட போறடா கேன கிறுக்கா.
தமிழக வெற்றி கழக தலைவர் உங்களண்ணா, தளபதி விஜய் அண்ணா. தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கண்ணா. இந்த சான்ஸுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா.
இதை வேற இந்த கருமத்தை வேற எனக்கு எனக்கே அனுப்பி வைக்கிறாங்க. இந்த இதுல எவ்வளவு அழிக்கிறது, டிலைட் பண்ண எவ்வளவு பண்றது.
மியூசிக்.
My feeling ஃபீலிங்குண்ணா. கட்சியில சேரணும்னு வீட்டுல சொன்னேங்கண்ணா. விடலைங்க விடலைங்கண்ணா, விடவே இல்லைங்கண்ணா. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயண்ணா கட்சின்னு சொன்னேங்கண்ணா. ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கண்ணா.
என்ன இங்க வேற மாதிரியா இருக்கு? பூனை வாழை விட்டுட்டு புலி வாழை பிடிச்சிட்டனா?
வேண்டும்.
யார் யாது கேக்குற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல.
வேலெடுத்தும் வாளெடுத்தும் தலையெடுத்தும் பல உயிரெடுத்தும் ஆக்குமாருன்னு ஒருத்தன். ஆக்குமாருன்னா
ஏப்பா ஒரு பேச்சுக்கு சொன்னா படமா எடுத்து நூறு நாள் ஓட்டுவீங்க போல் இருக்கியா?
அவன் என்ன பண்றான்னா அழுது அழுது அழுகுனி ஆட்டம் ஆடியே ரவுடின்னு பேர் எடுக்க ட்ரை பண்றான்.
ஒன்றரை கோடி பேர் ஓட்டு போட்டு ஓவியாவை காப்பாத்துறீங்களா?
அந்த ஒன்றரை கோடி பேர் எனக்கு ஓட்டு போட்டு இருந்தீங்கன்னா போன தேர்தல்ல
ஆ புடிங்கிருப்ப போட.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
அந்த ஒன்றரை கோடி பேர் எனக்கு ஓட்டு போட்டு இருந்தீங்கன்னா போன தேர்தல்ல
மகேந்திர பாகுபலி ஆகிய நான் அப்படி சொன்ன உடனே அப்படியே அதிரும். எங்க வீட்டுல சொல்றாங்க, எங்க
அதே மாதிரி பண்ணி தொலைக்கணுமா வந்து தொலை.
வண்டலூர் மாநாட்டுல இதே மாதிரிதான் அன்புமணி ஆகிய நான் நீங்க சொன்னீங்க. அவ்வளவு ஒரு பத்து லட்சம் பேர் அப்படி கை தட்டினாங்க. எனக்கு அதே ஞாபகம் வருது, அதே சீன் அப்படியே ஞாபகம் வருது.
எதுக்கு இப்ப இவருக்கு போய் நீங்க கை தட்டுறீங்க?
அவர்தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட்.
ஜாதி என்பது ஒரு அழகான ஒரு சொல்.
சோறு தான் திங்கிறியா, இந்த பொழப்புக்கு நாலு பேர் பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
அதை பற்றி நான் கவலைப்பட போவது கிடையாது. காரணம்,
நோ சூடு, நோ சொர்ணை, no bothering, no disturbance, absolute peace, love, joy.
ஆனால் ஆனால்
ஏற்கனவே பாமக வந்து ஒரு சாதிய கட்சின்ற ஒரு பேர் இருக்கையில இது வந்து
யார் சொன்னது? யார் சொன்னது அப்படி? யார் சொன்னது? இல்ல, யார் சொன்னது?
நீதான்டா அந்த குரங்கு.
ஜாதி என்பது ஒரு அழகான ஒரு சொல்.
அது உங்க அது உங்க உங்க மனசுல இருக்கிற வன்மம் அது.
தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, எனக்கு வேணும், ஏன் தாங்க.
தமிழ்நாட்டில் இப்போ நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாற்பது நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறப் போகின்றோம், நாற்பது நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறப் போகின்றோம். ஊர் ஊரா போய் ஓட்டு கேட்டோம், எல்லாம் பாராட்டினாங்க, ஆனா ஓட்டு போடல.
ஓ my God.
ஒரு எம்எல்ஏ கூட எங்களுக்கு கொடுக்கல மக்கள்.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகுறியா?
இந்த ஆளே அழுகுற நீ.
Is the ruling A I A D M K government under Chief Minister Edappadi K. Palaniswami corrupt or not? This is a straight question to you, sir.
It's a it's a good question.
ஏய், பதில சொல்றா.
முடிச்சிடலாம் அப்ப இதுக்கு மேல.
Sir, is it yes or no?
எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஊர்ல போய் கொஞ்சம் நிம்மதியா வேலை வெட்டிய செய்வேன்.
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க, அப்புறம் என்ன?
அம்மா ஆறாது இட்லி. எப்பா இட்லி போட்ட ஏசமான எவ்வளவு பெரிய பூகம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா.